இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள். எவ்வளவோ நம்பர் இருக்கு, அது என்ன ஸ்பெஷலான நம்பர் அப்படின்னு தோணும். சரி, இங்க பாருங்க, நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள் எவ்வளவோ எண்கள் இருக்கு, சரிங்களா? 1ல இருந்து 1000 10,000 வரைக்குமே எண்கள் இருக்கு. நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? மொபைல் நம்பர்ல பயன்படுத்துகிறோம், வண்டி நம்பர்ல பயன்படுத்துவோம், கார் நம்பர்ல பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஃபோனில் பாஸ்வேர்டு, ஏடிஎம் பின் நம்பரு, அப்புறம் ஜிபேக்கு அனுப்புகிற நம்பரு, ஜிபே ஓப்பன் பண்ணுறதுக்கான நம்பரு, இந்த மாதிரி நம்பர்லாம் இருக்கு இல்லைங்களா? இதில் உங்கள் ராசிக்கான ஸ்பெஷல் நம்பர்லாம் என்னென்னு தெரிஞ்சு அதெல்லாம் பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்கும், சரிங்களா? முதல்ல சிம்ம ராசியோட தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இங்கே பாருங்க, சிம்ம ராசி அப்படிங்கிறது சூரியனோட வீடு. அந்த ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இது மகம் அப்படிங்கிறது கேதுவோடது, பூரங்கிறது சுக்கிரனோடது, உத்தரம் அப்படிங்கிறது சூரியனோடது, சரிங்களா? இப்ப பாருங்க, உத்தர நட்சத்திரம் கன்னிலையும் இருக்கும், சரிங்களா? அங்க வந்து 2, 3, 4 பாதம். இந்த 1ஆம் பாதம் வரைக்கும் சிம்மத்துல இருக்கும், சரிங்களா? உங்க ராசி சிம்ம ராசி அப்படின்னா நல்லா கவனிங்க. இப்ப நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இப்ப நான் சொல்ற எண்கள்லாம் இருக்கு அப்படின்னாலே நீங்க லக்கி பர்சன். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை வந்து ஆண்டவன் காப்பாத்துறதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம், சரிங்களா? சரி, இப்ப ஃபர்ஸ்ட் நம்பர் சிம்ம ராசிக்கு என்ன அப்படின்னா 52. இந்த 52ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு வேலையுமே சுறுசுறுப்பா செய்ய வைக்கும். இந்த பொறுமையா செய்யலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்கவே இருக்காது. இன்னைக்கு வேலையை இன்னைக்கே செஞ்சிடணும், கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலை என்னப்பா அப்படின்னு சொல்லி ரெடியாகி உட்கார்ற அளவுக்கு அந்த மைண்ட் செட்டை தெளிவு பண்ணி கொடுக்கும், சரிங்களா? இந்த 52 அப்படிங்கிறது யாரெல்லாம் ஒரு சோம்பேறித்தனத்தோட இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நல்ல நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். அப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது இந்த சட்ட பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்காவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படிங்கிற பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் இந்த 52 அப்படிங்கிறத பயன்படுத்திங்கன்னா அந்த வேலை இல்லாம சீக்கிரம் கட கட கடன்னு முடிச்சு கொடுக்கும், சரிங்களா? அதுக்கடுத்த நம்பர் 51. இந்த 51 எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைஃப்ல வந்து பொறுமையா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். என்னப்பா நம்மளும் உழைக்கிறோம், காலைல எந்திரிக்கிறோம், வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், வர்றோம், வாழ்க்கையில ஒரு மாற்றமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனிதர்கள் எல்லாமே இந்த 51 சிம்மராசிக்காரங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னா சட்டு சட்டுன்னு உடனே உடனே நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு டக்குன்னு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அது கொடுக்கும், சரிங்களா? அடுத்த நம்பர் 16. இந்த 16ஆம் நம்பர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, லைஃப்ல வந்து 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? எப்பா 16 பெற்று பெருவாழ்வு வாழுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல அனுகூலங்கள் கிடைக்க வைக்கக்கூடிய எண் தான் இந்த 16. சரிங்களா? இந்த 16 அப்படிங்கிற நம்பரை 16 தடவை 16 நாளைக்கு எழுதுனீங்கனாலும் நல்லது செய்யும். உங்க 16 16ன்னு சொல்லிட்டு நீங்க போன்ல பாஸ்வேர்டு யூஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு நல்லது செய்யும். சரிங்களா? இங்க பாருங்க, பார்த்துட்டு இருக்கிறதுல வேற ராசிக்காரங்களும் இருப்பீங்க. என்னடா இங்க சொல்ற நம்பர்லாம் நமக்கெல்லாம் செட் ஆகாதா அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாத்துக்குமே நல்லது பண்ணும். பர்டிகுலரா இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இது சிறப்பான நன்மைகள் கொடுக்கும். சரிங்களா? உங்க ராசிக்கு சொல்லும் போது உங்களுக்கு என்னென்ன நம்பர்லாம் நல்லது பண்ணுங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அடுத்து 33. இந்த 33 நம்பர் வந்துங்க கொஞ்சம் கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும். இதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே ஒண்ணு இருக்கும்போது இன்னொன்னு வந்து சேரும். எப்படிங்க? ஒண்ணு இருக்கும்போது இன்னொன்னு வந்து சேரும். இப்போ ஒரு போன் இருக்கு, இன்னொரு போன் கிடைச்சா நல்லது. ஒரு வீடு இருக்கு, இன்னொரு வீடு கிடைச்சா நல்லது. ஒரு பொண்டாட்டி இருக்கு, இன்னொரு பொண்டாட்டி வந்துட்டு என்ன ஆகும்? ஒரு புருஷன் இருக்கா, இன்னொரு புருஷன் வந்துட்டு என்ன ஆகும்? அந்த மாதிரி சிக்கல் கொடுக்கக்கூடிய எண்கள்ல இந்த 33 அப்படிங்கிறது கொஞ்சம் ஏடாகூடமான எண்ணு. சரிங்களா? அதனால இந்த 33 பயன்படுத்துறவங்க தொழில்ல கண்ணும் கருத்துமா, ஒரு தொழில கண்ணும் கருத்துமா பாத்தீங்கன்னா இன்னொரு தொழில் நல்லபடியா கிடைக்கும். ஒருத்தவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, டேய் அவனடா இதுலயும் வருமானம் வருது அதுலயும் வருமானம் வருது, டபுள் இன்கம்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த டபுள் இன்கம் கிடைக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த 33. சரிங்களா? அதனால சேலையை தொட்டீங்கன்னா சேலை 2 ஆயிடும், இதே வேலையை தொட்டீங்கன்னா வேலை 2 ஆகும். அதனால நீங்களே பார்த்து அதை எதுக்கு பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சரி, இங்க பாருங்க, இங்க சொல்லக்கூடிய எண்கள்ல நல்ல நல்ல எண்களை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம். கஷ்டம் கொடுக்கக்கூடிய சிரமம் கொடுக்கக்கூடிய எண்கள் எல்லாம் சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை அப்படின்னா பார்த்து பயந்துருவீங்க. என்னடா இந்த மாதிரி நம்பர்லாம் நமக்கு தொந்தரவு கொடுக்குமா, அப்ப இதெல்லாம் மோசமா அப்படிங்கிறது மனசுக்குள்ள பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதிங்கிறது அப்பப்ப கம்மியாயிட்டே வர்ற மாதிரி ஆயிடும். அதனாலதான் கன்சல்டிங் வர்றவங்களுக்கு மட்டும்தான் சார் உங்கள்கிட்ட இந்த நம்பர் சரியில்லை, இதை மாத்துங்க, நீங்க இந்த மாதிரி நம்பர் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால நீங்க பயப்படுத்துற மாதிரி எந்த எண்களுமே சொல்லலை. சரிங்களா? அடுத்த நல்ல நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 88. இந்த 88ஆம் நம்பருங்க மற்ற ராசிக்காரங்களை விட இந்த சிம்ம ராசிக்காரங்க பயன்படுத்தும் போது அப்படிங்கிறது அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இங்க பாருங்க, இன்கம் நல்லபடியே கிடைக்கணும், உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனமா வேலை செய்யணும் அப்படின்னா இந்த 88ங்கிறது நீங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல இருக்கலாம், வண்டி நம்பர்ல இருக்கலாம், பாஸ்வேர்ட்ல இருக்கலாம், டூ வீலரு, கார் நம்பரு, எதுல வேணா இருக்கலாம். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த 88ங்கிறது நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு நன்மைகளே நடக்கும். பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோல 88ங்கிறத பார்த்து சொல்லியிருப்போம், அந்த மேசத்துல சொல்லியிருப்போம். அதை பார்த்துட்டு ஒரு கிளைண்ட் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு. சார் இந்த மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க, என்கிட்ட வந்து 88 இருக்கு மொபைல் நம்பர்ல அப்படின்னு சொல்லி அவர் நம்பரை காமிச்சாரு, அனுப்பி விட்டுருந்தாரு. சரிங்களா? அவர் வந்து 3 நம்பர் பயன்படுத்துறாரு. அப்ப அவர்கிட்ட நான் உதாரணத்துக்கு சொன்னேன், இங்க பாருங்க, ஜோதிடத்துறையில நல்ல பேரும் புகழும் வாங்கினவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பேப்பர்ல எல்லாம் வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா, ஆதித்யா குருஜி அப்படிங்கிறவர் உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கலாம், சரிங்களா? அவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மொபைல் நம்பர் வச்சிருப்பாரு. அந்த 8 மொபைல் நம்பர்ல ஒரு 2 நம்பர் என்னமோ பாத்தீங்கன்னா கடைசியில 8888 சொல்லி வரும். இங்க பாருங்க, இந்த 8888 சொல்லி கடைசியா வருது அப்படின்னா அது சும்மா சாதாரணமா போய் கேட்டோம்னா அந்த நம்பர் கிடைச்சிடாதுங்க. 20,000 30,000 40,000 செலவு பண்ணாதான் அந்த மாதிரி நம்பர் வாங்க முடியும். அது யார் கையில இருந்தாலுமே அவங்கள நல்ல ஒரு ஃபேமஸ் படுத்தும், நல்ல பல லட்சங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கால்குலேஷன் மைண்ட் அப்படிங்கிறதும் தெளிவாகவும் இருக்கும். மேக்சிமம் அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா வக்கீல்கிட்ட இருக்கும், கௌரவமான மதிப்பான வேலை செய்யக்கூடிய ஆளுங்ககிட்ட எல்லாத்திட்டையுமே அந்த நம்பர் இருக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 79. இந்த 79 என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாருங்க, எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் கரெக்டான நமக்கான ஒரு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னு ஏங்கக்கூடிய மனிதர் யாராவது இருக்கீங்க அப்படின்னா அவங்க இந்த 79 நம்பரை பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கான மதிப்பு மரியாதைங்கிறது கரெக்டா கிடைக்க வைக்கும். இந்த 79 எப்படின்னு கேட்டீங்கன்னா ஊருக்குள்ள ஒரு பிரபலமான மனிதர்களா இருப்பாங்க, ஊருக்குள்ள பிரபலமான மனிதர்களா இருப்பாங்க. அவர் பேரை சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய ஒரு மனிதராகவும் இருப்பாங்க. யாராவது நல்லா ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த நம்பர் நம்ம தாராளமா பயன்படுத்தலாம். இதுல ஒரு சிறப்பு இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் காசு அப்படிங்கிறது லட்சக்கணக்கான பணத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பையும் அது உருவாக்கி தரும், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 97. இந்த 97 அப்படிங்கிற நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம். அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுல பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லாமலே இருக்கு. என்னடா இது, உள்ளூருக்குள்ள இருந்து நம்மளால சம்பாதிக்கவே முடியல, ஏதாவது வெளியூருக்கு போயிடலாமா அப்படின்னு எல்லாம் கூட தோணும், சரிங்களா? அந்த மாதிரி யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 97 அப்படிங்கிற நம்பர் பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட மனிதர்களோட பழக்கத்தையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்கம் பாத்தீங்கன்னா உள்ளூருக்குள்ள இருந்து வெளியூருக்கு, இப்போ ஒரு பொருளை வந்து வெளியூர்ல வாங்கி உள்ளூர்ல வைக்கிறது, உள்ளூர்ல இருந்து வெளியூருக்கு நம்ம ஏற்றுமதி பண்றது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் கூட அது ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? மொத்தம் இங்க சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே சிம்ம ராசிக்கு அற்புதமா பலன் தரக்கூடிய எண்கள், சரிங்களா? இப்ப இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசி நண்பர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டும், எல்லாரும் நல்லா இருக்கலாம், சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.